Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷாப்பிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இனி ஒரு டென் டேஸில் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி அதுக்காக தான் வந்து ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி காலை டிஃபன் வந்து இட்லியும் சாம்பாரும் வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு எப்படா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து இருக்குது. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னாக்க நைட்டு தூங்குற டைம், எந்திரிக்கிற டைம், கா சாப்பிட்ற டைம் எல்லாமே வந்து மாறிடுச்சு. இந்த பிள்ளைங்க லீவ் விட்டதுலேருந்து நைட்டு தூங்குறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுறாங்க. தூங்குங்கடான்னு சொன்னாக்க நாளைக்கு லீவு தானே, லேட்டாக வந்து எந்திரிச்சிக்கலான்னு சொல்லிட்டு டெய்லி லேட்டாக தூங்கி லேட்டாக தான் வந்து எந்திரிக்கிறாங்க. காலை சாப்பாடே மதியானம் சாப்பிட்ற மாதிரி தான் வந்துட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி அதே மாதிரி பதினோரு மணி வந்து ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஷாப்பிங் வந்து டவுன் ஹால் தான் வந்து போக போகிறோம். எப்போயுமே டவுன் ஹால் போகலான்னு சொன்னாக்க என் ஹஸ்பண்ட் வந்து வேணான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அங்கே போனாக்கா வண்டியவே நிப்பாட்ட முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டே வந்து போக மாட்டாங்க. காந்திபுரம் தான் ஷாப்பிங் வந்து போவோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் திங்ஸ் நிறையா வந்து வாங்க வேண்டியது வந்து இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி அங்கேயே போகலாம், கொஞ்சம் ஹோல்சேல் ரேட்டில் வந்து கம்மியாக வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அங்கே தான் வந்து கிளம்பியாச்சு. எங்கேயாவது போட்டுட்டு நடந்தே போய் கூட வந்து வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி தான் கிளம்பிட்டோம். போகிறது கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி பாப்பாக்கும் தம்பிக்கும் ஆதார் கார்டு வந்து ரெனவல் பண்ணணும். அதுக்காக வந்துட்டு அந்த வேலையை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம்னு சொல்லி அங்கே வந்து போய் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டவுன் ஹால் வந்து வந்தாச்சு. அவர் சொன்ன மாதிரியே வந்துட்டு பார்க்கிங்கே கிடைக்கவே இல்லை எங்கேயுமேவும். அப்புறம் ஒரு ரொம்ப தூரத்தில் வந்துட்டு போட்டுட்டு தான் நடந்து தான் வந்துட்டு வந்தோம். வீட்லேயே வந்து சொல்லிட்டாரு, நடக்க விட்டு தான் வந்து கூப்பிட்டு போவேன், ஒரு ஒரு கிலோமீட்டராவது நடந்து தான் வந்துட்டு வரணும் எல்லா இடத்துக்குமே வந்து சொன்னாங்க. பாப்பா சொன்னோன்னே பேக்கெல்லாம் வந்துட்டு வாங்க போகிறோன்ற ஆர்வத்தில் அதெல்லாம் நான் நடந்துருவேன்ப்பா அப்படின்னு வந்துட்டு சொல்லியாச்சு. கரெக்டாக பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து கிளம்பணும். நல்லா மதியான டைம், வெயில் வேறு நல்லா ஜாஸ்தியாக வந்துட்டு இருந்துச்சு. இறங்கினோடனே பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பித்தோம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வயிறு வந்து நிறச்சி வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் அமைதியாக வந்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு அடம்பிடிக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பிட விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பேக் வந்து வாங்கலாம்னு சொல்லி பேக் கடைக்கு வந்துட்டு வந்தாச்சு. உண்மையாகவே நான் இந்த டைம் தான் வந்துட்டு நான் டவுன் ஹால் போய் ஷாப்பிங் வந்து பண்ணுறேன். எல்லா திங்ஸுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருந்துச்சு வெளியில் கடைக்குள்ளே வாங்குறதுக்கும் இங்கே வந்து வாங்குறதுக்கும். நாங்களும் கோயம்புத்தூர் வந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த எட்டு வருஷத்தில் ஒரு டைம் கூட டவுன் ஹாலுக்கு ஷாப்பிங் வந்து வந்ததே இல்லை. நம்மளுக்கு வந்து காந்திபுரம் தான் பக்கமாக, அதனால் வந்து அங்கேயே வந்து போயிடுவோம். இன்றைக்கி இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது எல்லா ரேட்டுமே கம்மியாக இருக்குது, எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் தான் வந்து கொடுக்குறாங்க. அத்தனை கடைகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பேக்கு கடை மட்டுமே ஒரு வீதி ஃபுல்லாக பேக்கு கடை தான். எந்த கடைக்குள்ளே போகிறதே தெரியாமல் ஒரு கடைக்குள்ளே போய் பேக் வந்துட்டு வாங்கிட்டோம்.
பேக்கு, லஞ்ச் பேக்கு, அப்புறம் ஹேண்ட் பேக் வந்து வாங்கியிருந்தேன். எல்லாமே வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். அது வந்து வாங்கிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வளையல் கடை வந்து இருந்துச்சு. இந்த ரெயின் ட்ராப் வளையல் வாங்கலாம்னு சொல்லி அங்கே வந்து போயிட்டேன். ரொம்ப நாளாக வந்து வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டே வந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி கடையை பார்த்தோன்னே அதையும் வந்துட்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு நடந்தே தான் ஒரு இடத்துக்கு வந்து போனோம். அப்புறம் போத்தீஸ் வந்து போயிருந்தோம். அங்கே போய் நான் வீடியோ வந்து எடுக்கலை. அதுக்கப்புறமா இந்த அடுப்பு வந்து என்ன ரேட்டுன்னு சொல்லி கேட்டோம். ஏன்னா ஊருக்கு போனாக்கா நிறைய பேர் வரும்போது நமக்கு அடுப்பு வாடகைக்கு வாங்கி தான் வந்து யூஸ் பண்ணுவோமா, அதனால வந்து ஒரு அடுப்பு வந்து வீட்டிலேயே வந்து வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லி எவ்வளோன்னு சொல்லி கேட்டோம். நம்ம காரு அங்கே உள்ளே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாக்கா வாங்கிட்டு வந்துட்டு வந்திருப்போம். ஏன்னா கார் வந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி வந்து நிப்பாட்டி நடந்து தான் வந்து போனோமா, அதனால் வந்து அடுப்பு வந்துட்டு வாங்கலை. இன்னொரு நாளைக்கு ஸ்கூட்டியில் போடுறப்ப வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ ரேட் மட்டும் வந்து கேட்டு வந்தாச்சு. இனி கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் அதுக்குள்ளேயே வந்துட்டு பசி எடுத்துருச்சு பிள்ளைங்களுக்கு. சரி சாப்பிட்றலாம்னு சொல்லி அங்கே டவுன் ஹால்லேருந்து நாங்கள் காந்திபுரம் வந்துட்டு வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. நான் சாப்பிடும் போது டைம் வந்து ஒரு நாலு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாலு மணிக்கு மேலே வந்துட்டு சாப்பாடுலாம் எதுவும் வந்துட்டு இல்லை. பிரியாணி, அதுக்கப்புறம் பரோட்டா, ரொட்டி இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. தம்பிக்கு வந்து பரோட்டாவும் கோபி மஞ்சூரியன் வந்துட்டு வாங்கி கொடுத்தோம். அதை வச்சு வந்து சாப்பிட்டுட்டான் அவன். நாங்கள் ஒரு பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி வாங்கி நானும் ஹஸ்பண்ட் பாப்பா மூணு பேருமே ஷேர் பண்ணி வந்துட்டு சாப்பிட்டாச்சு. ஏன்னா ரொம்ப டைம் வந்துட்டு ஆயிடுச்சுனாக்கா சாப்பிட முடியாது. அதனால் ஒரு பிரியாணி வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி அதுவே குவான்டிட்டி வந்து நிறையா வந்து இருந்துச்சு. அதே வந்துட்டு வச்சு மூணு பேருமே வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் இனி டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலாம் வந்துட்டு வாங்கலை. அதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைங்க வந்து டயர்டாக வந்துட்டு ஆயிட்டாங்க. அதனால் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் வந்துட்டு பாப்பாவும் தம்பியும் வந்துட்டு விட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து வாட்டர் பாட்டிலு இதெல்லாம் வந்துட்டு வாங்குறதுக்காக வந்து போயிருந்தோம். ரெண்டு பேருக்குமே லஞ்ச் பாக்ஸ் வந்து இருக்குது. ஆனால் வந்து தம்பிக்கு வந்து அது வந்து பத்த மாட்டேங்குது. அதனால் வந்து அவனுக்கு மட்டும் வாங்கலாம்னு சொல்லி தான் நான் இருந்தேன். ஆனால் அவனுக்கு மட்டும் வாங்கினாக்கா பாப்பா சும்மாவே இருக்க மாட்டான். அவனுக்கு மட்டும் புதுசு வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிப்பாங்க. அதனால் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ஸ்டீலில் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லி தான் இந்த டைம் ஸ்டீலில் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக வந்து இருக்குது. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தாக்க குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக வந்து பிடிக்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரிலாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் ஸ்டீலில் வந்து வாங்கினாக்கா ரொம்ப நாளைக்கு இருக்குன்னு சொல்லி ஸ்டீலில் தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப நைட் ஆயிருச்சு. அதனால் வந்து அப்படியே வந்துட்டு வச்சுட்டு தூங்கியாச்சு. இப்போ மறுநாள் காலையில் தான் நான் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த புசு புசுன்னு அழகாக இருக்கக்கூடிய முயல் குட்டி பேக்கு. இது வந்து பாப்பா குட்டி வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த பேக் வந்து ஒரு கடையில் பார்த்துட்டு எனக்கு வந்து வாங்கித்தாங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சா. ஆனால் அன்றைக்கி நாங்கள் ரேட்டு கேட்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்து சொன்னாங்க. இதை போட்டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து வாங்கி தருவான்னு சொல்லிட்டு நான் வேண்டாம் பாப்பா வேறு ஏதாவது வந்து வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி இந்த பேக் வாங்கின கடையில் இந்த பேக்கை பார்த்தோன்னே எடுத்து வந்து வச்சுட்டு வாங்கித்தாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒன் ஃபிஃப்டியோ டூ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இந்த பேக்கு. சரி கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கி கொடுத்துட்டேன். இது வந்து பேக் பேக்காகவும் போட்டுக்கலாம், ஸ்லிம் பேக்காகவும் வந்து போட்டுக்கலாம். பாப்பா வந்து வாங்கின பேக்கு இது. அதுக்கப்புறம் ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்லாம் பார்க்கலாம். இது ரெண்டும் லஞ்ச் பேக்கு. இது வந்து பாப்பாக்குள்ளது ரெட் கலர். ரெண்டு பேரும் ரெட் கலர் தான் வந்து வாங்கியிருந்தாங்க.
யூனிகார்ன் போட்ட மாதிரி பாப்பா வந்து இந்த லஞ்ச் பேக் வந்து வாங்கிக்கிட்டா. அதுக்கப்புறமா தம்பி வந்து ஸ்பைடர்மேன் வந்து வாங்கியிருந்தான். நீ பெரிய பையன் ஆகிட்டடா, சிக்ஸ்த்து போயிட்டேன், இந்த ஸ்பைடர்மேனு அயன்மேன்லாம் வந்து விட்டுட்டு ப்ளைனாக இருக்கிற மாதிரி வந்து வாங்கிக்கடான்னு சொன்னாக்க கேட்கவே இல்லை. பேக்கும் வந்து ஸ்கூல் பேக்கும் ஸ்பைடர்மேன் தான் வந்து வாங்கியிருக்கிறாரு. லஞ்ச் பேக்கும் வந்துட்டு இதான் வந்து வாங்கியிருந்தான். அவனுக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே எப்படி தான் இருக்கும்னு சொல்லி தெரியல. அப்படியே இதை பார்த்தோன்னே எனக்கு ஸ்பைடர்மேன் தான் வந்து வேணும்னு சொல்லி வாங்கிட்டாரு. அப்புறம் ஸ்கூல் பேக் இது அவனோடது, தம்பியோடது இது ஸ்பைடர்மேன் தான். போன வருஷமும் ஸ்பைடர்மேன் பேக் தான் வந்து வாங்கியிருந்தான். ஸ்பைடர்மேன் பேக்கே மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு பேக் வந்து இருக்குது. இவர் ஸ்கூல் போக ஸ்டார்டிங் ஆரம்பித்த ஃப்ரீ கேஜிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா குட்டி பேக், அந்த பேக்குமே இன்னி வந்து இருக்குது வீட்டில். அதுவே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பைடர்மேன் தான் வந்து அப்போயே வந்து வாங்கி வந்து வச்சுருந்தாரு. இனி இப்போ சிக்ஸ்த்து போயிட்டான், இனி கொஞ்சம் வேறு மாதிரி வந்து வாங்குடான்னு சொன்னாக்கா அதை கேட்கவே இல்லை. எனக்கு ஸ்பைடர்மேன் தான் வந்து வேணும்னு சொல்லிட்டு இந்த பேக்கு தான் வந்து எடுத்திருந்தான். இதில் மொத்தம் நாலு ஜிப்பு வந்து இருக்குது. கொஞ்சம் நிறையவே வந்துட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நாள் தான் எல்லா புக்குமே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. மற்ற நாள் எல்லாமே வந்துட்டு அங்கே நோட்டு எல்லாமே வந்துட்டு அங்கேயே வந்துட்டு வச்சுட்டு வந்துட்டு வந்துடுவாங்க. தேவையான ஹோம்ஒர்க்ஸு படிக்க வேண்டியதை மட்டும் தான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு வருவாங்க. அதனால வந்து இந்த பேக் வந்து போதும்னு சொல்லிட்டு இதான் வந்து எடுத்திருந்தோம். ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒரு அளவான பேக்கு. இது வந்து பாப்பாவோட பேக்கு. பாப்பா வந்து தம்பிக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு எந்த பிக்சருமே வந்துட்டு வேண்டாம், எனக்கு ரொம்ப ப்ளெயினாக வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து வேணும்னு சொல்லி கேட்டால். அதனால் பார்த்திங்கனாக்கா பாப்பாவுக்கு வந்து இந்த பீச் கலரில் இந்த பேக் வந்து வாங்கியிருந்தோம். இதுலேயே வந்துட்டு ஃபோ நாலு ஜிப் இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பேக் வாங்கின கடையிலே ஃப்ளாஸ்க் வந்து இருந்துச்சு. ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து இருந்துச்சு. அதனால் இந்த ஃப்ளாஸ்க் வந்து வந்து வாங்கியிருந்தோம். பிஸ்தா கலர் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக வந்து இருந்துச்சு. பாப்பா நான் இதை தான் வாட்டர் பாட்டிலாக ஸ்கூலுக்கு வந்து கொண்டு போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறா. ஆனால் வாட்டர் பாட்டில் பாப்பாவுக்கு வந்து இருக்குது வீட்டில் ஏற்கனவேவும். இந்த மழை பெய்கிற டயத்துலலாம் வந்து இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் வந்து ஏற்கனவே ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து நான் சுடுதண்ணி வந்து கொடுத்து விடுவேன். அதனால வந்து எனக்கு இதே பாட்டிலே நான் இனிமேலுக்கு நான் கொண்டு போகிறேன், வாட்டர் பாட்டிலாக யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கப்பு வந்து கொடுத்துருக்காங்களா, அதில் வந்து தண்ணி வந்து ஊற்றி குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து ஒரு கப்பு வந்து இருக்குது. அப்புறம் ரெண்டு கப்பு எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஃப்ளாஸ்க் வந்து நான் வச்சுருந்தேன், ஒரு ஆஃப் லிட்டர் பிடிக்கிற மாதிரி. இது வந்து ஒன் லிட்டர் பிடிக்கிற கப்பு. ஆனால் வந்து அதில் வந்து ஒரு கப்பு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி ரெண்டு கப்பு எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்கல. இது ரெண்டு கப்பு எக்ஸ்ட்ரா வருதுன்னு சொன்னே வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நான் ரெண்டு ஹேண்ட்பேக் வந்து வாங்கியிருந்தேன். ஹேண்ட்பேக்கு ஒரு ரெண்டு ஹேண்ட்பேக்கை மாற்றி மாற்றியே யூஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். அது வந்து ஜிப்லாம் வந்து போயிருச்சு. சரி இப்போ வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேக் வந்து வாங்கியிருந்தேன். நான் ஒன்று தான் வந்து வாங்கலான் இருந்தேன். அப்புறம் இந்த பேக் வந்து ரேட்டு கம்மியாக வந்து இருந்துச்சு. அப்புறம் வந்து இது வந்து ஒன்று வாங்கியாச்சு. இது வந்து ஸ்லிம் பேக்காக வந்து போட்டுக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஜிப்பு தான். ஃபோனு அப்புறம் சின்ன சின்ன ஏதாவது பொருள் வந்து கொண்டு போய்க்கிற மாதிரி வந்து இருக்கிற மாதிரி தான் இந்த பேக் வந்து வாங்கியிருந்தேன். ஏதாவது பக்கத்தில் எங்கேயாவது போகிறோம், மால்க்கு ஏதாவது போகிறோம்னாக்கா எடுத்துகிட்டு போகிறதுக்காக. அப்புறம் இன்னொரு பேக் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சி வந்து வாங்கியிருந்தாங்க. நான் வந்து இது மட்டும் தான் வந்து எடுத்தேன், எனக்கு ஒரு பேக் வந்து போதும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த பேக் வந்து எடுத்துக்கன்னு சொல்லிட்டு இன்னொரு பேக் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து பிளாக் கலரு.
Black colour உள்ளே நுழைஞ்சோன்னே இந்த Black colour எடுத்துக்கோ, வேறு எந்த கலருமே வந்து வேணாம், Black colour வந்து இருந்துச்சுனாக்கா எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த Black colour வந்து எடு எடுன்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ Black colour வந்து எடுக்கிறதுக்கு பிடிக்கல. ஒயிட் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒயிட் வந்து அங்கே வந்து இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு இந்த பேக் வந்து நான் எடுத்தேன். இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. இதுலேயும் வந்து ஸ்லிம் பேக்காக வந்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த ஷோல்டரில் போடுறத விட ஸ்லிம் பேக்காக போடுறதான் வந்து பிடிச்சிருக்கு. அதனால் வந்து கீழே வந்து வந்துருமா, அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்து இருக்கும். ஷோல்டரில் போட்டுகிட்டே இருக்கிறது ஒரு மாதிரியாக வந்து இருக்குமா, அதனால் வந்துட்டு எனக்கு அது ஷோல்டரில் போடுறது வந்து அவ்வளோவா வந்து பிடிக்கிறது கிடையாது. அதனால் ஸ்லிம் பேக் மாதிரி வந்து இருக்குதான்னு சொல்லி ஒவ்வொன்றும் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். இதில் வந்துட்டு மூணு ஜிப் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் நிறைய திங்ஸே வந்துட்டு வச்சுக்கலாம். இந்த பேக்கும் அந்த பேக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே கோயம்புத்தூரில் ரெண்டு நாளாகவே நல்லா மழை பெஞ்சிட்டு தான் வந்து இருக்குது. நான் எல்லா திங்ஸும் வந்து ஹாலில் உட்காந்து எடுத்து காட்டலாம்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்துட்டு வந்தேன். பிள்ளைங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு டிவி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சரி பால்கனியில் வந்து உட்காந்து சொல்லாமே சொல்லி பால்கனிக்கு வந்துட்டு வந்தேன். நான் எடுத்துகிட்டு வரும்போது தூறல் வந்து விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னா வெயில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டு நாளாகவே கிளைமேட் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்டீல் ஹவுஸ் போய் என்னெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி பார்க்கலாம். அங்கே வந்து லஞ்ச் பாக்ஸ் மட்டும் தான் வந்துட்டு வாங்குறதுக்காக வந்து போயிருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த வாட்டர் பாட்டில் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்திருந்தாங்க. இது வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக, ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்து வர்றதுக்கு இல்லை. இந்த ஃப்ளாஸ்க்குமே வந்து நான் பாப்பாவுக்கு வந்து கொடுத்து விட மாட்டேன். ஏன்னா பழைய வாட்டர் பாட்டிலே வந்து இருக்குது ஸ்டீலில் இருக்கிறது. அதனால் வந்து அதான் வந்து கொடுத்து விடுவேன். இது ரெண்டுமே வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான், எங்கேயாவது வெளியில் வந்து போனால் எடுத்துகிட்டு போகலாங்கிறதுக்காக அது வந்து வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். அப்புறம் லஞ்ச் பாக்ஸ் வந்து ஸ்டீலில் தான் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு வாங்கியிருந்தோம். இது வந்து தம்பியோடது, கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்துட்டு அவனுக்கு வந்து வாங்கியாச்சு. இது வந்து டபுளாக இருக்கிற மாதிரி, பாப்பாவுக்கு வந்து சிங்கிள் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அதே மாதிரியேவும் ரெண் இந்த ஸ்டீல்னாக்கா ரொம்ப நாளைக்கு வந்துட்டு உழைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி தான். ரொம்ப நல்ல திக்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. ஓ பாப்பா எப்படி ஓப்பன் பண்ண போகிறான்னு தெரியல. தம்பி வந்து ஓப்பன் பண்ணிடுவான். இது வந்து கொஞ்சம் புதுசுனால கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருந்துச்சு. இது வந்து பாப்பாவோட பாக்ஸு. இது மாதிரி மேலே வந்து பிளேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சிங்கிளாக வந்து ஏதாவது வெரைட்டி ரைஸ் வந்து கொடுத்துட்டு ஏதாவது பொரியல் வந்து வச்சு கொடுத்து விடலாம். ஏதாவது குழம்பு வந்து கொடுத்தோம்னாக்கா இன்னும் ஒரு சின்ன பாக்ஸ் வந்து இருக்குது, அதில் வந்து வச்சு கொடுத்து விட்டுக்குவேன். இது வந்து பாப்பாவுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தம்பிக்கு தான் வந்து டபுள் வந்து இருக்கிற மாதிரி வந்து வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். ஏன்னா அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணி வந்துட்டு சாப்பிடுவான். பாப்பாவுமே ஷேர் பண்ணுவாள். அவள் டெய்லியுமே வந்து அவங்க ஷேர் பண்ணுவா. ஏதாவது ஸ்பெஷலாக வந்து கொண்டு போனாக்கா அவள் வந்து ஷேர் பண்ணுவாள். இவங்க பசங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி வந்து எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணி தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் வந்து அவனுக்கு கொஞ்சம் நிறையாவே திங் கொடுத்து விடுவேன். அதனால தான் அவனுக்கு வந்து டபுளாக இருக்கிற மாதிரி வந்துட்டு வாங்கியிருக்கு.
இதை வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே வந்துட்டு இருக்குது தம்பியோடது. அவன் வந்து ஓப்பன் பண்ணிக்குவான் கொஞ்சம் பெரிய பையனால். ஸ்கூலுக்காக வாங்கின திங்ஸு இது மட்டும்தான். அதுக்கப்புறம் புக்ஸுக்கு கவர் போடுறதுக்காக அந்த கவர் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தோம். அப்புறம் ரெயின் ட்ராப் வளையல் வந்து வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஒரு சிக்ஸ் கலரில் வந்து வாங்கியிருந்தேன். இனி இதுக்கப்புறம் எப்போ போக போகிறேன்னு சொல்லி தெரியாது. அதனால் ஒரு நாலஞ்சு சாரீக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு சிக்ஸ் கலர் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்துச்சு பார்க்குறதுக்கே இந்த வளையல் போட்டோன்னேவும். எனக்கு வளையல் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வந்து போடுறதே கிடையாது. இந்த பா தம்பி பிறந்தப்போ வந்து கலட்டினது. ஏன்னா பிள்ளைங்களை வந்து தூக்கும் போது டக்குன்னு ஏதாவது குத்திருமோ செஞ்சிருமோன்னு சொல்லிட்டு அப்போ வந்து கலட்டினது. அதுக்கப்புறம் வந்து நான் போடுறதே இல்லை. எப்பயாவது சாரீ வந்து கட்டணுன்னாக்கா அப்போ வந்து போடுவேன். அது மாதிரி இந்த கண்ணாடி வளையல் போடுறதுக்கு தான் எனக்கு பிடிக்கும். இந்த கோல்டில் நான் வளையலே வந்து வாங்கவே இல்லை. ஏன்னா மற்றதெல்லாம் செயின் இதெல்லாம் வந்து வாங்குவேன். எனக்கு வளையல் போட்டால் தானே அந்த வளையல் வந்து வாங்கணும்னு சொல்லி தோணும். வளையலே போடுறதுக்கு பிடிக்காதா அந்த கோல்டில். அதனால வந்து நான் கோல்டில் மட்டும் வளையலே வந்து இது வரைக்கும் வாங்கவே இல்லை. இந்த மாதிரி கண்ணாடி வளையல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருக்குது. கலர் கலராக சாரீக்கு மேட்சாக குர்தாக்கு மேட்சாக வந்து போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து இருக்குது பாருங்கள். இந்த சவுண்டு இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருக்கும். அப்புறம் இந்த மெரூன் கலர் மட்டும் ரெயின் ட்ராப் வளையலில் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் அதுக்கு பதிலாக இந்த வளையல் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து ரெயின் ட்ராப் வளையலை விட இது டுவெண்ட்டி ருபீஸ் ரேட் வந்து ஜாஸ்தி தான். இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், இந்த ப்ளூ கலர் இதுதான் வந்து ரெயின் ட்ராப் வளையல். எனக்கு வந்து மெரூன் கலர் தான் நான் மெயினாக வந்து வாங்கணும்னு சொல்லியே போயிருந்தேன். எனக்கு மெரூன் கலர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, அது மட்டும் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்களா. சரி வேறு ஏதாவது மாடல் வந்து இருக்குதான்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் இதை வந்து எடுத்து வந்து காமிச்சிருந்தாங்க. இந்த வளையலுக்கும் நான் இந்த பக்கம் போட்டிருக்கேன் பாருங்கள் மெரூன் கலர், இதுக்குமே நல்லா ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அந்த ரெயின் ட்ராப்பை விட இது வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. ரெண்டும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த மாதிரி கலர் கலராக கையில் போடும் போது தான் ரொம்ப அழகாக வந்து இருக்கும். கோல்டெல்லாம் ஒன்று மட்டும் போட்டோம்னாக்கா அவ்வளோவா நல்லாவே வந்து இருக்காது. எனக்கு வந்து இந்த மாதிரி போடுறதுக்கு தான் பிடிக்கும். எத்தனை பேருக்கு கண்ணாடி வளையல் வந்து போடுறதுக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிக்ஸ் கலரில் வந்து பேங்கிள் வந்து வாங்கியிருந்தேன். கொஞ்சம் சாரீ குர்த்தா இதுக்கு எல்லாத்தையுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வந்து போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பாப்பா வந்து இந்த ஃப்ளாஸ்க் வந்து எடுத்து வச்சுட்டு நான் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போத்தீஸ் வந்து போயிருந்து என்ன வந்து வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வந்து பேண்ட்டு தான் வந்து வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். இந்த டாப்பு வந்து நிறையா வந்து இருக்குது. பேண்ட் எல்லாமே இந்த லெகின் பேண்ட் எல்லாமே எலாஸ்டிக் வந்து போயிருச்சு. அதனால் சரி கொஞ்சம் பேண்ட்டு மட்டும் வாங்கிக்கலாமே சொல்லிட்டு லெகின் வந்து வாங்காமல் பலாசா பேண்ட் வந்து ஒரு நாலு பேண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து நான் வாங்குறத பார்த்துட்டு நான் ரெண்டு ஷார்ட்ஸ் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் கடையில் ரெண்டு ஷார்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க அங்கே டவுன் ஹால்லேயும். இதோட ரேட்டெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் தான். ரெண்டு ஒரு பேண்ட் வந்து டூ ஹண்ட்ரட், மொத்தம் வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வந்து வாங்கியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் போத்தீஸ் வந்து போய் வந்து நாலு பேண்ட் வந்து வாங்கியிருந்தேன். இந்த பேண்ட்டெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு காரணம் வந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டில் இருக்கிறப்ப பகலில் வந்து நைட்டி வந்து போட்டிருப்பேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி டாப்பு குர்த்தி ஏதாவது வந்து போட்டுட்டோம்னாக்கா பிள்ளைங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேயே எந்திரிச்சு எங்கம்மா கிளம்பிட்டீங்க, எங்கேயாவது கடைக்கு போகிறீங்களா, எங்கேயாவது வெளியில் போகிறீங்களான்ற மாதிரி சுடிதார் போட்டாலே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம டெய்லி நைட்டியே வந்து பார்த்துட்டு நம்ம என்னைக்காவது ஒரு நாளைக்கு சுடிதார் வந்து போட்டோம்னாக்கா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. பிள்ளைங்களுக்கே வந்து ஒரு மாதிரி இதாகிடுது. அதனால தான் நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் வந்து மாற்றலாம்னு சொல்லிட்டு இனிமேட்டு நைட்டி வந்து பகலில் வந்து போடக்கூடாது, இந்த மாதிரி குர்த்தி வந்து போட்டுக்கலான்றக்காக தான் இந்த மாதிரி பேண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்து இந்த ஃபுல் டே லெகின் வந்து போட்டுட்டு இருந்தாக்கா ஒரு மாதிரியாக வந்து இருக்குது. இந்த மாதிரி loose pant, palazzo pant, Patiala pant வந்து போட்டோம்னாக்கா ஓகேவாக வந்து இருக்குது. அதனால ஒரு அஞ்சு கலர் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வந்து போட்டுக்கலாம்.
இது எல்லாம் தான் இன்றைக்கி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.